குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக பிப்ரவரி மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பிப்ரவரி மாதத்திற்கான பொது பலன்களை காணலாம். நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. இந்த மாதம் புதன், அதாவது புத பகவானின் ஆட்சி வீடான மிதுனத்திற்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய 4ஆம் இடமான கன்னியில் கேதுவும், 7ஆம் இடமான தனுசில் செவ்வாய் சுக்கிரன் மற்றும் புதனும், 8ஆம் இடமான மகரத்தில் சூரியனும், 9ஆம் இடமான கும்பத்தில் சனியும், 10ஆம் இடமான மீனத்தில் ராகுவும், 11ஆம் இடமான மேஷத்தில் குருவும் இருக்காங்க. நேயர்களே, இந்த மாதத்திற்கு பொதுவான அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறது சிறப்புங்க. திருமண உறவுகள், கணவன் மனைவி உறவுகள் மேம்படும். பொதுவான அமைப்பு இது நான் சொல்றது. ராசிநாதன் பார்வை ராசிக்கு இருக்கும்போது பெரிய பிரச்சனைகள், விபத்து, கண்டம் இந்த மாதிரி எதுவும் வராது. ஏன்னா அவர் பார்வை இருக்கும்போது அந்த லக்னம் தக்க வச்சுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முகத்தில் தோற்றப்பொலிவு ஏற்படும். எண்ணம் சீராக இருக்கும். ஐடியா நல்ல டக்கு டக்குன்னு ஐடியா கிடைக்கும். தொழிலில் நல்ல சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இதுதான் இந்த மாதத்திற்கான பொது அமைப்பு. இப்போ துறை ரீதியாக பார்த்துட்டோம்னா கல்வியை பொறுத்த மட்டில் மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் கேது இருக்காருங்க. இந்த 4ஆம் இடத்து கேது எந்த சுபகிரகங்களின் பார்வையும் பெறாமல் இருக்கிறதுனால கல்வியில் சற்று தொய்வு ஏற்படும். கல்வியில் அதிக கவனத்தையும் முக்கியத்துவத்தையும் செலுத்த வேண்டி வரும். அதிகமான டைம் போட்டு படிக்க வேண்டி வரும். கடின உழைப்பு முக்கியம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் கொஞ்சம் ஹெல்த்துலேயும் கவனமாக இருங்க. ஹாஸ்டலில் சாப்பிட்ற பொருட்கள்லாம் சாப்பிடும்போது அல்லது கேன்டீனில் போய் வாங்கி சாப்பிட்ற மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் நல்ல சுத்தமான ஆரோக்கியமான பொருட்கள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. ஜங்க் ஃபுட்டோ அந்த மாதிரி விஷயங்களை சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போது அது வந்து லீவ் எடுக்க வேண்டி வந்து படிப்பில் ஒரு மெத்தனை போக்கை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ உடல் நலமும் முக்கியமாக பார்த்துக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கோ அல்லது வேறு ஏதாவது நீட்டு இந்த மாதிரி ஏதாவது தேர்வுகளுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த டைமில் ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்காகவே கூடும். ஸோ அளவாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஒரு நாளைக்கு வெளியில் போய் விளையாடுறது, ஒரு நண்பர்கள் கூட உரையாடுறது, அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் அந்த கல்வியில் அந்த கவனத்தை திரும்பவும் கொண்டு வந்து படிக்க முடியும். இது தவிர ஸ்பெகுலேஷன் துறை, share market, crypto, insurance, marketing, financial advice, business advice, இந்த மாதிரி மூளை வைத்து செய்யக்கூடிய யூக அடிப்படையிலான தொழில், ஒருத்தங்களுக்கு ஐடியா கொடுத்து அட்வைஸ் கொடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற மாதிரியான தொழில், கன்சல்டேஷன் பண்ணி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிற மாதிரியான தொழில், இந்த தொழில்கள் எல்லாமே சிறப்பாக இயங்கும். பயப்படவே வேண்டாம், நல்லா இருக்குது. அதுபோலவே புதன் உங்களுக்கு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது புத்தி கூர்மை அதிகரிக்கும், கலைகள் மேலே நாட்டம் ஏற்படும், புதுசாக ஏதாவது கற்றுக்கணும் அல்லது எழுத்து எழுதணும், இந்த மாதிரி விஷயங்கள் மேலே அதிக அக்கறை வரும். காதல் மேம்படும், காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். நல்ல அமைப்புகள், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது திருமணம் புதுசாக நிச்சயம் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதத்தில் நிச்சயமோ தாலி கட்டுறதோ செய்ய வேண்டாம், அது தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா 8இல் சூரியன் இருக்கும்போது கடுமையான மாங்கல்ய தோஷத்தை இது ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில், அதாவது முதல் பாதியில், அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது ஏற்படுத்தக்கூடிய சூரியனோட அமைப்பு அந்த 8ஆம் இடத்துல இருக்குது. ஸோ பொறுமை மற்றும் கரெக்டாக பொருத்தம் பார்த்து கரெக்டாக பஞ்சாங்கம் பார்த்து அந்த வேலைகளை செய்யணும். பாக்கியாதிபதி சனீஸ்வரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க, சிறப்பு. தந்தையாரினுடைய ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் கெட்டு போய் அப்புறம் திருப்பி நல்லா வரும், சரிங்களா? அப்பாவுடனான உறவுகள் நல்லாயிருக்கும். 10இல் ராகு இருக்கிறதுனால் தொழிலில் எதிர்பாராத திடீர் மாற்றங்களும், எதிர்பாராத திடீர் ஒரு முயற்சிகள் அல்லது ஒரு அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். அது போலவே தொழில் சார்ந்து நீங்கள் எந்த செயல் செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிங்க. அது மாத சம்பள வேலையாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த அமைப்புகளில் அதிகப்படியான கவனத்தையும் அதிகப்படியான யோசனையும் செய்து அதற்கு பிறகு முடிவுகளை செயல்படுத்தணும். லாபஸ்தானத்தில் 10க்குரிய குரு இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் வரும். மாற்றங்கள் அதிரடியான விஷயங்கள் வந்தாலும் கூட தொழிலில் பண வரவும் லாபமும் திருப்திகரமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ மொத்தத்தில் சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. முயற்சி ஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல போய் மறையும் போது புதிய முயற்சிகளுக்கு சிறு சிறு தடை தடங்கல்கள் ஏற்படலாம். கூட பிறந்த சகோதரர்களால் சில சங்கடங்கள் அனுபவிக்க வேண்டிய வாய்ப்புகள் வரலாம். புரியுதுங்களா? சிலருக்கு இந்த உணவு குழாய் பகுதியில் எரிச்சலோ அல்லது புண்ணோ அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வரலாம். ஈரல் கல்லீரல் சார்ந்த விஷயங்கள், பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய அந்த மாதிரி பிரச்சனைகள், பித்தம் மீறினா என்ன நோய் வருமோ அந்த மாதிரி நோய்கள் இப்போ வரலாம். ஏன்னா 8ல் சூரியன் மறைஞ்சிருக்காருங்க. அவர் பித்தத்தை இது பண்ணக்கூடிய ஒரு தெய்வம், அது ஒரு கிரகம். ஸோ பித்தம் சார்ந்த, அதாவது மஞ்சள் காமாலை அல்லது ஏப்பம், புளித்த ஏப்பம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். சரிங்களா? அதனால் சற்று கவனமாக நீங்கள் அதை பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டிய அமைப்புகள் இல்லை. சிறப்பாக தான் இருக்குது உங்கள் ஜாதகம். அதாவது உங்களுடைய ராசிக்கான கிரகநிலைகள் சிறப்பாக இருக்குது. பாரம்பரிய தொழில் செய்கிற நபர்களுக்கான அமைப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக உங்கள் தொழில் இந்த காலகட்டத்தில் நல்லா அடுத்தடுத்து மேலே வரக்கூடிய, மேலோங்கி வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். புத்தி கூர்மையினால் சில புது முயற்சிகளை நீங்கள் தொழிலில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக லாபத்தையும் இன்னும் புதுசாக பல வாய்ப்புகளையும் பெறக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழறதும், லக்னாதிபதியும் சுக்கிரனும் ஒரே வீட்டில் இருக்கிறதும் சிறப்பான ஒரு அமைப்புங்க. உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலன்களை எட்டித்தரும். கலைனா நீங்கள் மீடியாவாக இருக்கலாம், யூடியூப் கிரியேட்டராக இருக்கலாம், ஆக்டராக இருக்கலாம், சிங்கராக இருக்கலாம், டான்ஸராக இருக்கலாம். இது எல்லாமே கலை தான். ரைட்டர், பெயிண்டர் எதுவாக இருந்தாலும் கலைத்துறை சிறப்பாக இருக்குங்க. அரசியல் சார்ந்த அரசியல்வாதிகள், அரசு உயர் பதவிகளுக்காக முயற்சி செய்யும் நபர்கள் எச்சரிக்கை. இந்த மாதத்தில் அதுலேயும் குறிப்பாக முதல் 15-20 நாளைக்கு முக்கிய முடிவுகள் வேண்டாம். என்ன இருக்கோ அது அப்படியே நடந்து போயிட்டுருக்கட்டும். காலத்தை மட்டும் கடத்தினா போதும். திருமண அமைப்புகள் நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்துக்குங்க. அதே போல் இரண்டாவது பாதி 15ஆம் தேதிக்கு பிறகு நிச்சயம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சூரியன் அஷ்டமத்தில் இருக்கும்போது அதை செய்யக்கூடாது. இல்லத்தரசிகளுக்கும் மிக சிறப்பான ஒரு மாதமாக தான் இருக்கும். சில நேரங்களில் தாய் வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். நீங்கள் ஆண்மகனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டி வரும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ கொஞ்சம் அதிக கவனம் அக்கறை செலுத்த வேண்டும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் அதிக ஒரு வளர்ச்சியையும் முக்கியத்துவத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கும் நேயர்களே. நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் இந்த மாதத்தில் வராக பெருமாள், வராகி தாயார் மற்றும் குலதெய்வம். அனுகூலமான எண்கள் 5, 14 மற்றும் 23. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசை தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை. உங்களுக்கு நான் சொல்லியிருக்க விஷயங்கள் ஏதாவது நடந்தாலும் நடந்துக்கிட்டு இருந்தாலும் கமெண்ட்ஸில் ஒரு லைன் எழுதுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமகோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.